Nadar Mahajana சங்கத்தின் எழுபத்தி ரெண்டாம் மாநாடு இங்கு சிரம் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு நமது இனத்தை சார்ந்த உறவினர்கள் எல்லாத்தையும் பார்ப்பதற்காக மிகவும் ஆர்வத்துடன் வந்துள்ளேன். என்னை பற்றின ஒரு சின்ன முகவரி நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் நலச்சங்கம் அப்படின்றது ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து நிறுவனோம். இது வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு கீழே நாங்கள் வந்து டைஅப் பண்ணியிருக்கிறோம். ஏழை பெண்கள், கொஞ்சம் கல்வி அறிவில் பின்தங்கினவங்க, கிராமத்தில் உள்ளவங்க, இவங்க எல்லாருக்கும் வந்து பயிற்சியோடு சேர்ந்து அனைத்து உதவிகளும் செஞ்சு அவங்கள அடுத்த கட்டத்துக்கு பொருளாதாரத்தில் வலிமையுடையவங்களா ஆக்குறது தான் எங்களோட சங்கத்தின் நோக்கம். இது ஒரு இருபது பெண்கள் சேர்ந்து நாங்கள் வந்து இதை வந்து பொருளாதார மேம்பாட்டுக்காக நாங்கள் வந்து ஜாதி மதம் எதுவும் பார்க்காம நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கடந்த பதினேழு வருஷமாக இருபத்தி நாலாயிரம் உறுப்பினர்கள் எங்களோட தமிழ்நாடு ஃபுல்லும் எங்களோட உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அவங்களோ அவங்களோட சேர்ந்து நாங்கள் அந்த இருபது பெண்களும் ஒரே குடும்பமாக நாங்கள் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இந்த மாநாட்டில் சிறப்பாக சொல்லணும்னா, நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணனை வந்து ஏற்கனவே ரெண்டு தடவை பார்த்துருக்குறேன். இந்த சங்கத்தில் மிகப்பெரிய செயல்கள் எல்லாம் ரொம்ப எளிமையாக நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதற்காக நமது ஐயா பொதுச் செயலாளர் அவர்களை கரிக்கோல் அண்ணாச்சி மனமாற பாராட்டி மகிழ்கிறேன். நாடார் இனம் வந்து மிகப்பெரிய இனம், உழைப்பிற்கு பெயர் போன இனம். ஆனால் நம்மிடம் ஒரே ஒரு குறை உண்டு, கண்டிப்பாக நாம் இதைவிட ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த ஒற்றுமை மட்டுமே நம்மளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சேரும். நம்ம சின்ன பிள்ளைங்களில் புக்கில் படிச்சிருப்போம். அதாவது ஒரு சிங்கம் வந்து காட்டுக்குள்ளேருந்து டெய்லி வந்து மாடு ஆடு எல்லாம் சாப்பிட்டுட்டே போயிட்டே இருக்கும். ஒரே ஒரு நாள் நாலு மாடுகள் ஒன்றா சேர்ந்து அதை எதிர்த்த உடனே அந்த சிங்கம் வந்து அப்படி ஓடிரும். அது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு சொன்ன கதை மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி பெரியவங்களுக்கு உள்ள கதைகளும். அண்ணன் சொன்னாங்க இப்போ தமிழிசை அக்காவை பற்றி. அவங்க வந்து நம்ம இதில் ஒரு பேரும் புகழும் முக்கிய தலைவர், அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஆனால் நம்ம அவங்கள வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்ட முடியாமல் அவங்க வந்து தெலுங்கானாவில் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நம்ம மாவட்டத்திலே நம்ம அவங்களுக்கு அவங்க நம்மளுக்கு கிடச்சிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம வந்து தொலைநோக்கு பார்வையுடன் சிந்தித்து நமது இனத்தை மேம்படுத்த ஒற்றுமையுடன் அனைத்து காரியங்களையும் செய்தால் வரும் காலம் அனைத்தும் நமக்கு பொற்காலமாக அமையும். மேலும் நமது சங்கத்தின் நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாண்டியனார் தொழிற்சங்க இது மூலமாக நிறைய பேருக்கு வந்து லைசன்ஸ் இது இன்சூரன்ஸ் இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்குறாங்க. கடந்த வருடம் தொடங்கின இப்போ வந்து ஐஏஎஸ் ஐசிஎஸ் கோச்சிங் சென்டர் மூலமாக எழுபத்தி ரெண்டு பேர் காவல் ஆய்வாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லும் இந்தியா ஃபுல்லும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா இப்போ வந்து ஒரு சாதாரண கண் துடைப்புக்காக செயல்படுற எந்த விஷயங்களுமே வந்து அடுத்த கட்டத்தை சென்று அடையாது. ஒரு ஐஏஎஸ் ஐசிஎஸ் கோச்சிங் தொடங்கி எழுபத்தி ரெண்டு பேரை இப்போ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னுங்கிறது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம். இந்த பெருமையை நினைத்து நாமும் வருங்காலத்தில் மிக சிறப்பான செயல்கள் பலவற்றை செய்வதற்கு அணிலு ராமருக்கு உதவும் அணி அணிலாக இரு நானும் இருப்பேன் என்று கூறி அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.